அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோலங்கள். கோலங்கள் என்றால் என்ன, இதுதான் பார்க்க போகிறோம். கோலத்துடைய சிறப்புகள் என்ன, இதுதான் பார்க்க போகிறோம். கோலங்கள் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோலம் என்ற சொல்லு வந்து தமிழ் மொழியில் தான் இருக்குது, வடமொழியில் அந்த கோலம் என்ற சொல் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கோலம், அந்த கோலம்ன்றது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, ஆதி காலத்தில் மனுஷன் வந்து தன்னுடைய எண்ணங்களை வந்து சொல்கிறதுக்காக சில குறியீடுகளை பயன்படுத்தினான். அந்த குறியீடுகள் தான் பிற்காலத்தில் வந்து எழுத்துக்களாக வந்து வடிவம் பெற்றது. அதே குறியீடுகள் தான் வந்து கோலமாக மாற்றம் அடைஞ்சது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அன்று வந்து எப்படி வந்து அந்த குறியீடுகள் வந்து கோலமாக மாற்றம் அடைந்ததோ அந்த குறியீடுகள் இன்று வரை வந்து கோலத்தில் அந்த குறியீடுகளை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. என்னென்ன குறியீடுகளை சில முக்கியமாக இப்போ பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னா, இடம், மனை, அதே மாதிரி கிணறு, மலை, இது எல்லாமே குறியீடுகளாக வந்து பயன்படுத்தினாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுக்கும் ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டுவதற்கும் வந்து ஒரு குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டன. அந்த குறியீடுகள் வந்து இப்போ கோலத்தில் வந்து அப்படியே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ குறியீடுகள் வந்து மனுஷன் வந்து தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது வந்து என்னவா மாறிச்சுன்னா எழுத்துக்களாக மாறிச்சு. அதே வந்து கோலங்களாக மாறி இன்று வரை அந்த கோலங்களை வந்து நாம் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பழங்காலத்தில் யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆண்டாள். ஆண்டாள் தான் அந்த கோலம் என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னா பெரியாழ்வார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தான் இந்த கோலம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று கோலம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பழங்காலத்து பாடல்களில் பரிபாடல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பரிபாடலில் விஷ்ணுவுடைய வராக அவதாரத்தை பற்றி குறிப்பிடும்போது கேழர் கோலம் அப்படின்ற வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்தில் பல இடங்களில் வந்து கோலம் என்று சொல்ல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் கோலம் இதை தவிர்த்து வந்து என்னென்னா சங்க இலக்கியங்களில் வந்து களம் என்ற இதில் வந்து பயன்படுத்துகிறாங்க. களம் அப்படின்னா கோலம் போடப்பட்ட இடம், அதை குறிப்பிடுறதுக்காக தான் அந்த களம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் நல்லா கவனித்தோம் அப்படின்னா ஒரு கோலத்தை போட்டு அந்த கோலத்துக்குள்ளே குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் அவங்க வந்து பரதநாட்டியம் ஆடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இன்னொன்று மந்திரம், யந்திரம், தந்திரம் பயன்படுத்துகிறவங்க ஒரு குறிப்பிட்ட கோலம் போட்டு அது மேலே தான் அந்த இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ களம்ன்றது வந்து அதுதான் கோலம் போடப்பட்ட இடத்தை வந்து சங்க இலக்கியங்கள் வந்து களம் அப்படின்னு வந்து குறிப்பிடுது. ஸோ கோலம்ன்றது எதை குறிப்பிடுதுன்னா அழகு, ஒப்பனை என்ற அர்த்தத்தில் வந்து குறிப்பிடுறாங்க. எப்படி எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, தரையில் அழகுபடுத்துவதற்காக போடப்படுவது கோலங்கள் அப்படின்னு வந்து பொதுவாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து கோலங்கள் வந்து தரையில் வந்து அழகுபடுத்துவதற்காக போடப்படுவது கிடையாது. அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, லட்சுமி கடாட்சம் பெருகும், மங்களம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதை தவிர்த்து மிக உயர்ந்த ஒரு ரகசியம் வந்து கோலம் போடுறதுல மறைஞ்சிருக்கு. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். பொதுவாகவே கோலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து வீட்டில் தலைவாசலில் போடப்படும் கோலம், அடுத்து வந்து வீட்டிற்குள் போடப்படும் கோலம், அடுத்து கோயில்களில் போடப்படும் கோலம், இந்த விதத்தில் தான் கோலங்கள் வந்து போடப்படுது. கோலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புள்ளி, கோடு, வளைவு, இதை மூணு வச்சு தான் கோலமே போடுவாங்க. இதை தவிர்த்து வேறு எதுவுமே போட மாட்டாங்க. புள்ளி, கோடு, வளைவு. அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா கோ இதையும் கோலத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு முறையில் தான் போட முடியும். ஒன்று, புள்ளி வச்சு இணைத்து போடப்படும் கோலம், புள்ளிகளை சுற்றி கோடுகள் வரைந்து போடப்படும் கோலம். அதாவது வந்து ஒரு புள்ளிலாம் அப்படியே வச்சுருவாங்க, அந்த ஒவ்வொரு புள்ளியையும் ஜாயின் பண்ணுவாங்க, இணைப்பாங்க. இது வந்து ஒரு வகையான கோலம். ரெண்டு, இது வந்து ஒரு புள்ளி வச்சு அதனை சுற்றி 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 போடுவாங்க. இது வந்து ஒரு வகையான கோலம். ஸோ ரெண்டு முறைகளில் மட்டும்தான் வந்து இந்த கோலங்கள் வந்து போடப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த கோலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா vedhavyasar எழுதியதாக சொல்லப்படும் வராக புராணம். அந்த வராக புராணத்தில் வந்து vedhavyasar என்ன சொல்கிறாருன்னா, கோலம் எப்படி போடணும்னு சொல்கிறாரு. கோலம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணீரில் பசும் ஜானத்தை வந்து கலந்து அதனை தெளித்து அதன் மீது வந்து கோலம் போடணும். இவ்வாறு வந்து தினமும் வந்து நம்ம கோலம் போட்டால் இந்த பிறவியில் நாம் செய்த தீவினைகள் அனைத்தும் அகன்று விடும் அப்படின்னு சொல்லி வேதவியாசர் வராக புராணத்தில் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, வைகுண்டத்தில் லக்குமி வந்து இது மாதிரி டெய்லி கோலம் போடுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து இன்னும் பார்த்தோம் அப்படின்னா கோலத்தில் இன்னொரு சிறப்பு என்ன இருக்குதுன்னா, புள்ளி வைக்கிறாங்க, புள்ளியை சுற்றி வந்து கோடுகள் வரைகிறாங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ புள்ளிகள் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, சிவம் அசையாமல் இருக்குது, அது அப்படியே தான் இருக்கும். புள்ளி வச்சிங்கன்னா புள்ளி அசையாது, ஆனால் கோடுகள் தான் சுற்றி சுற்றி வரும். ஸோ கோடுகள் என்பது சக்தியை குறிக்குது, புள்ளின்றது சிவத்தை வந்து குறிக்குது. இது எதை சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த கோலத்திலேயே பிரபஞ்ச பரிணாமத்தையும் பிரஜ பிரபஞ்ச உற்பத்தியையும் அந்த காலத்திலேயே நம்ம மக்கள் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது புள்ளி வந்து இருப்பு நிலை, பிரபஞ்சம் வந்து அமைதியாக இருக்குது. அதாவது ஆதிநிலை, மூலநிலை, முதல் நிலை, இருப்பு நிலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சிவம் வந்து அசையாமல் இருக்குது. ஸோ அதை புள்ளியில் வந்து குறிப்பிடுறாங்க. அந்த சிவம் வந்து அசைஞ்சு சக்தியாக மாறுது. ஸோ அந்த இயக்க நிலைக்கு வந்த பிறகு தான் இந்த பிரபஞ்ச பரிணாமம் அனைத்துமே தோன்றுது. பஞ்சபூதங்கள் தோன்றுது, ஒன்பது கிரகங்கள் தோன்றுது, பன்னெண்டு வீடுகள் தோன்றுது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் தோன்றுது. அப்படியே போய் மனுஷன் வந்து உருவாகிறான். ஸோ இந்த நிலைகள் எல்லாமே இயக்கத்தை குறிக்குது. ஸோ புள்ளின்றது வந்து இருப்பு நிலையான சிவத்தையும் பரமாத்மாவையும், அதை சுற்றி போடப்படுவது சக்தி என்று சொல்லப்படக்கூடிய இயக்க நிலையையும் ப ஜீவாத்மாவையும் குறிக்குது. ஸோ இந்த கோலம் வந்து ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை தன்னுள்ள வச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, கோலங்கள் அப்படின்றது வந்து மந்திரம், யந்திரம், தந்திரம் ஆகிய மூணுத்தையுமே தன்னுள்ள வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு வடிவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரபஞ்சம் எடுத்துக்கிட்டால் பிரபஞ்சத்தில் கோள்கள் இருக்குது, கிரகங்கள் இருக்குது, சூரியன்கள் இருக்குது, இவைகள் அனைத்தும் சேர்ந்தது ஒரு வடிவம். அதே மாதிரி நம்மளுடைய உடலில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த உடலில் உயிர் இருக்குது, உடல் உறுப்புகள் இருக்குது, கண், காது, மெய்வாய், கண், மூக்கு, செவி இதெல்லாம் இருக்குது போது இது ஒரு வடிவம். அதே மாதிரி கோலம் எடுத்துக்கிட்டால் கோலம்ன்றது ஒரு வடிவம். அதாவது நம்ம எந்த தெய்வத்திலிருந்து நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ அந்த தெய்வத்தை வந்து வர வைக்கிறதற்காக அந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட குறியீடுகளை வந்து கோலத்தில் வந்து போடுவாங்க. அதுதான் வந்து யந்திரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த யந்திரங்கள்ன்ற அந்த கோலத்தை வந்து நம்ம போடும்போது அந்த தெய்வத்துக்குரிய மந்திரங்களை வந்து சொல்லிக்கொண்டே போடணும். அப்போ என்ன ஆகுது, நம்ம மந்திரம் சொல்கிறோம், அதுக்குரிய யந்திரத்தை கோலத்தில் போடுறோம், மந்திரமும் யந்திரமும் இயங்கி தந்திரம் செயல்பட்டு நம்ம எந்த தெய்வத்தை வர வச்சு நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த தெய்வம் வரும், நமக்கு வந்து அருள் புரியும். இதுதான் கோலத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். சரி, ஓகே. அடுத்து என்ன அப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோலத்துடைய முக்கியமான விஷயம், கோலம் எதுக்காக நம்ம போடுறோன்றத பார்க்க போகிறோம் இப்போ. அதாவது தலைவாசலில் கோலம் போடுறாங்க, அடுத்து வீட்டிற்குள் கோலம் போடுறாங்க. இந்த ரெண்டு கோலமும் வந்து மிக மிக முக்கியமான கோலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தலைவாசலில் ஒரு கோலம் போடுறோம். எதுக்காக கோலம் போடுறோம் அப்படின்னா இறைவன் வந்து இறங்கி நம்மளுடைய அந்த கோலத்தில் இறங்கி நம்ம வீட்டிற்குள் வருவதற்காக போடப்படுவது தான் கோலம். அதாவது இறைவன் காலூன்றுவதற்கு, காலை வந்து பதி பதிப்பதற்கு, தரையில் நடப்பதற்காக போடப்படுவது கோலம். அதாவது ஹெலிகாப்டர் வந்து கண்ட இடத்துல இறங்க முடியாது, அதுக்குன்னு ஒரு ஹெலிபேடு வைப்பாங்க, அதில் வந்து ஹெலிகாப்டர் இறங்கும். அதே மாதிரி இறைவன் வந்து மண்ணுலகில் வந்து இறங்குவதற்காக போடப்படுவது கோலம் சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து தெய்வங்கள் வந்து விண்ணுலகத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து மரத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து மண்ணில் வந்து நடக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மரத்தில் அவங்க வந்து இருக்கிற காரணத்தினால தான் மரத்தை வந்து கடவுளாக இன்றைக்கும் நம்ம மக்கள் கும்பிட்றது, சுற்றுறது, அந்த மரத்துக்கு வந்து பொட்டு குங்குமம் இதெல்லாம் வைக்கிறது, அதை தெய்வம் வழிபடுறது எல்லாமே இந்த ஒரு காரணத்துக்காக தான். ஆனால் தெய்வங்கள் வந்து மண்ணில் நடந்தது அப்படின்னு சொன்னும்போது மனித அவதாரம் எடுத்து வந்த கிருஷ்ணர், ராமர் இவங்க ரெண்டு பேர் தான் தரையில் நடந்தாங்க, அதாவது கால் ஊன்றுனாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் தேவை, ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அதை எந்த தெய்வத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த தெய்வத்தை வரவழைப்பதற்காக போடப்படுவது தான் கோலம். அந்த தெய்வத்துக்காக நம்ம அந்த மந்திரம் சொல்கிறோமா, அதுக்குரிய யந்திரங்கள் குறியீடுகள்லாம் அந்த கோலத்தில் போடுறோமா, அந்த தெய்வம் வந்து இறங்கி அந்த கோலத்தில் இருக்கும். சரி, கோலத்தில் வந்தோன்னா அது என்ன பண்ணும், வீட்டுக்குள்ளே வந்துடுது. வீட்டுக்குள் போடப்படும் கோலம் வீட்டுக்குள்ளே எதுக்காக நம்ம கோலம் போடுறோம் அப்படின்னா நிலைப்படுத்துதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திருநிலைப்படுத்துதல், ஐக்கியப்படுத்துதல். அதாவது வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னா சாமி வந்து வெளியில் போயிடக்கூடாதுல்ல, அதனால் அந்த சாமியை வந்து வீட்டுக்குள்ளேயே வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வீட்டுக்குள்ளே கோலம் போடுவாங்க. அப்போ சாமி என்ன வரும், உள்ளே வந்துச்சுன்னா அந்த கோலத்துலேயே இருந்துடும். அது நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து நம்ம கூடயே நமக்கு இருந்து நமக்கு தேவையானதெல்லாம் செய்யும். இதுக்காக அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா கோலத்தில் உள்ளே வந்து ஒரு விளக்கு வச்சாங்க. அந்த விளக்கு வச்சா என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த விளக்குல வந்து இறைவன் இறங்கி அதில் அப்படியே வந்து இருந்துருவோம், நமக்கு வந்து அருள் புரிவார். அதனால தான் வந்து கிராமத்தில் பெரிய பெரிய இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் வந்து தரையில் கால் ஊன்ற மாட்டார் என்ற காரணத்துக்காக அந்த சிலைகள் எல்லாமே பீடம் அமைச்சு போடுவாங்க. வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா சாமி சிலைகளை தரை மேலே வைக்க மாட்டாங்க. ஒரு மணக்கட்டை வைப்பாங்க, இல்லை ஒரு பீடம் வைப்பாங்க, இது மாதிரி ஏதாவது வைப்பாங்க. அதாவது இறைவன் வந்து பூமியில் தரையில் காலடி வைக்க மாட்டார் என்ற காரணத்துக்காக. ஸோ கோலங்கள் எதற்காக போடுறோம், கோலங்கள் எதற்காக போடப்படுகிறது அப்படின்னா மனிதன் தன்னுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக எந்த தெய்வம் அந்த தேவையை நிறைவேற்றுமோ அந்த தெய்வத்தை வரவழைத்து வீட்டிற்குள் வந்து நம்மளோட ஐக்கியப்படுத்தி நமக்கு தேவையானதை நிறைவேற்றி கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் கோலங்கள் அப்படின்றத நம்ம வந்து மனசில் நிறுத்தணும். அப்படின்னா கோலங்கள் எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த விஷயத்தை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.